அனைவருக்கும் வணக்கம். வேலைவாய்ப்பு சம்மந்தமாக ஒரு Notification ஒன்று வெளியாகிருக்கு. பல்வேறு தரப்பு வேலைவாய்ப்புகளை அறிவிச்சிருக்காங்க. அதில் ஆசிரியர் பணி நியமனமும் அடங்கியிருக்கு. என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி, பழனி வட்டம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஆசிரியர் பணியிடங்களுக்கும் இருக்குது. நான் சொல்கிறேன் ஃபைனலாக பாருங்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர் மற்றும் வட்டம் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் காலியாக உள்ள கீழ்காணும் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்புவதற்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தைந்து வயதுக்குட்பட்டவராகவும் தகுதியுடைய இந்து மதத்தை சேர்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இன்னமும் இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து வரவேற்கப்படுகின்றன. அதில் என்னென்னு போட்டிருக்காங்க. பதவியின் பெயர் பாருங்கள். இளநிலை உதவியாளர், சீட்டு விற்பனையாளர், சத்திரம் காப்பாளர், சுகாதார மேஸ்திரி, சுகா அந்த மாதிரி சுகாதார மேஸ்திரிலே ரெண்டு மூணு கே கேட்டகரி இருக்குது. அந்த மாதிரி காவல் இருக்காங்க. அதே மாதிரி உபக்கோயில் மற்றும் உபநிறுவனங்களில் துப்புரவு பணியாளர், துப்புரவு பணியாளர்கள்லேயே வேறு வேறு கேட்டகரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக ஆய்வக ஆய்வக நுட்பனர், விஞ்ச் ஆப்ரேட்டர், தொழில்நுட்ப உதவியாளர், தொழில்நுட்ப உதவியாளரில் எந்திரவியலாளர், அந்த அளவுக்கு வேறு வேறு கேட்டகரி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் காலி இடங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளி பதவியின் பெயர் வந்து காலி பணியிடம் ஒன்று இருக்குது. சம்பள விகிதம் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. அடுத்து உள்துறை காலி பணியிடங்கள் இருக்குது. அதில் அதில் சில கேட்டகரி இருக்குது. ஸோ என்னென்ன கேட்டகரின்னு பார்த்துக்கோங்க. இதில் எலிஜிபிலிட்டி அது எல்லாமே இதிலே கொடுத்துருக்காங்க. நீங்கள் தெளிவாக பார்த்துக்குங்க. அப்புறம் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த ஃபார்மு. இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி இதில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்புனா போதும்.